Tubetamil வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பெண்கள் உயர் பதவிக்கு வருவதற்கான முயற்சியை எடுக்க வேண்டிய முக்கிய ஆண்டாகும். இந்த ஆண்டு இந்த நூற்றாண்டின் திருப்பத்தில் நிற்கின்றது. இந்த இடத்தில் எண்பது மணி நேரம் வாரத்தில் வேலை செய்து தன்னுடைய மூன்று பிள்ளைகள் கணவனுடன் அதி உயர் பதவியை வகித்துக் கொண்டு பல நிறுவனங்களுக்கு தலைமை தாங்குகின்ற ஐம்பத்தி ஐந்து வயதுடைய டேனிஸ் பெண்மணி வெற்றி தாரகை மலேவு ஆமுண்டினுடைய வாழ்க்கை வரலாற்று சித்திரம் வெளியாகி இருக்கின்றது. எழுத்து வடிவில் இவர் குறிப்பிடுகின்றார், பெண்ணாக பிறந்து விட்டோமே, இனி உயர் பதவிகளுக்கு சென்றால் அந்த உயர் பதவிகளை பார்ப்பதிலேயே எங்களுடைய கவனத்தை திசை திருப்ப வேண்டும். அப்படி திசை திருப்புவோமாக இருந்தால் அதற்கு பதிலீடாக குடும்ப வாழ்க்கையினுடைய சுகங்களையும் குடும்ப வாழ்க்கையையும் இழக்க வேண்டி வரும். எனவே உயர் பதவியை விட குடும்ப வாழ்க்கையை காப்பாற்றுவதே சிறந்தது என்று சாதாரண அன்றாடங்காட்சி வேலைகளில் பெண்கள் திறமை இருந்தும் ஈடுபடுவது மிக தவறு என்று குறிப்பிடுகின்றார். சமீபத்தில் யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற மிக திறமை வாய்ந்த உயர் பதவி வகிக்கின்ற ஒரு பெண்மணியை சந்தித்து உலக செய்திகளை நீங்கள் கேட்கின்றீர்களா என்று கேட்டு பார்த்தேன். அவர் இடைக்கிடைதான் கேட்பேன் என்றும் இரண்டு பிள்ளைகளுடன் கணவன் வாழ்க்கையை எப்படி கொண்டு நடத்துவது, இந்த வேலையை எப்படி பார்ப்பது என்பது போராட்டமாக இருக்கின்றது என்று கூறினார். அத்தகைய உயர் பதவியில் இருக்கின்ற நெருக்கடி என்று நினைக்கின்ற பெண்களுக்காக இந்த கட்டுரையை உலக தொழில் நிறுவனங்கள் சார்பில் பிசினஸ் கட்டுரையாக இன்று வெளியாகி இருக்கின்றது. இது இலங்கை, இந்தியா போன்ற நாடுகளில் இருக்கின்ற பெண்களுக்கு ஒரு வரப்பிரசாதமான கட்டுரையாக அமையும். ஏனென்றால் மலேவு ஆமுன் சாதாரணமான ஒருவர் அல்ல. ஐபிஎம் என்கின்ற பகாசுர நிறுவனத்தின் டென்மார்க்கினுடைய முகாமையாளராக இருந்தவர், கூகுள் நிறுவனத்தின் முகாமையாளராக இருந்தவர், மைக்ரோசாப்ட் நிறுவனத்தின் முகாமையாளராக இருந்தவர். இவற்றின் முகாமையாளராக இருந்தும் கூட மேலும் அடுத்த கட்டத்திற்கு அதற்கு மேலும் பறக்கலாம் என்று அதைவிட பெரிய பதவியில் இப்பொழுது அவர் இருக்கின்றார். தன்னுடைய குடும்ப வாழ்க்கையில் உயர் பதவியை வகிப்பது என்பது குடும்ப வாழ்க்கையில் எத்தகைய பாதிப்பையும் ஏற்படுத்தாது என்று குறிப்பிடுகின்றார். இவர் இன்றைய எதிர்கால பெண்களுக்கு ஒரு ரோல் மாடல் மட்டும் அல்ல, டென்மார்க்கினுடைய வெற்றி பெற்ற பெண்களின் ஒரு சாதனை பெண்ணாகவும் இருக்கின்றார். ஆனால் தன்னை விட ஒரு மருத்துவ தாதி உயர்ந்தவர் என்றும் நோயுடனும் வலியுடனும் கதறியபடி வருகின்றவர்களை எதிர்கொண்டு வைத்தியசாலையில் பராமரிக்கின்ற அவர் உயர்ந்தவர் என்றும், ஆனால் கூகுள் போன்ற பெரும் நிறுவனங்களில் பணியாற்றுகின்ற பொழுது மிகச்சிறந்த வசதிகளுடன் தான் வாழ்வதனால் அது கடினம் அல்ல என்றும் குறிப்பிடுகின்றார். தன்னுடைய வெற்றிக்கான காரணம் தன்னுடைய நிறுவன பணிகளிலே ஆண் பெண் சமநிலையை கச்சிதமாக பேணியது முதல் வெற்றி என்கின்றார். இரண்டாவது, நிறுவனத்தினுடைய தலைமைக்கு ஒவ்வொரு தடவையும் இலக்கு என்பது வகுக்கப்பட்டிருக்கும். அந்த இலக்கை நாம் எவ்வளவு தொட்டிருக்கின்றோம் என்கின்ற விவரத்தை அவர்களுக்கு தான் தொடர்ந்து வழங்கி கொண்டிருப்பேன். எனவே பெண் தலைமை என்பது வெற்றிகரமான பாதையில் செல்கின்றது என்கின்ற உறுதிப்பாட்டை வழங்குவது ஒவ்வொரு பெண்ணினுடைய கடமையாகும். பெண் தலைமை என்பது காரியாலயத்தில் சண்டையும் பிரச்சனையும் முன்னேற்றம் இல்லாமல் எப்பொழுதும் பிரச்சனைகளையே பேசிக்கொண்டு முன்னேற்றம் இன்மையை மறைத்து வாழ வேண்டிய தேவை இல்லை. முன்னேற்றங்களை உடனடியாக வழங்க வேண்டும் என்று அவர் குறிப்பிடுகின்றார். பெண் ஆண் சமத்துவத்தை பேணுவதில் எப்படி இருக்கின்றது இவருடைய நிர்வாகம் என்பதை ஈக்குவலிஸ் என்கின்ற அமைப்பு ஆய்வு செய்து இவரை ஒரு சிறந்த பெண்ணாகவே காண்கின்றது. இவர் பெண்களில் மிகவும் வித்தியாசமான ஒரு வெற்றி பெண் என்று அந்த ஆய்வு குறிப்பிடுகின்றது. டென்மார்க்கினுடைய வேலைத்தலங்களில் இருபத்தி ஐந்து வீதமே பெண்கள் அதி உயர் பதவியில் இருக்கின்றார்கள். ஆனால் பல நாடுகளில் முப்பது வீதம் சாதாரண பாராளுமன்ற உறுப்பினர்களாக கூட இருக்க முடியாத அவல நிலை இருப்பது கவனிக்கத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு அதி உயர் பதவி வகித்த கூகுளினுடைய பதவியை தூக்கி வீசினார் டி எஸ் வி. அது ஒரு பகாசுர நிறுவனம். அதுபோல லீகோ என்று டென்மார்க்கில் அதிக பணத்தை வாரி கொட்டுகின்ற நிறுவனம். மெட்ராஸ் மிகப்பெரிய விற்பனை நிலையம். இந்த நிறுவனங்களின் முக்கிய நிர்வாகியாகவும் லீகோ நிதியமாகிய கியர்க் பியில் முக்கிய நிர்வாக ஆலோசகராகவும் இருக்கின்றார். முந்தைய பதவிகளை விட இது அதற்கும் மேலே இருக்கின்றது. இந்த இடத்தை எட்டி தொட்டாலும் மூன்று பிள்ளைகளை கொண்ட தன்னுடைய குடும்ப வாழ்க்கையில் எத்தகைய பிரச்சனையும் ஏற்படவில்லை என்கின்றார். அப்படியானால் கணவனுடைய நிலை என்ன என்ற கேள்வி எழும்புகின்றது. இவருடைய கணவர் மிக்கேல் பேர்டெல்சன் ஆகும். வானொலி தொலைக்காட்சியினுடைய ஊடகவியலாளராகவும் தொலைக்காட்சி ஒன்றின் நிர்வாக தலைவராகவும் இருக்கின்ற இவருக்கு பதினோரு மணி நேரங்கள் வேலையிடத்தில் கடமை இருக்கின்றது. இரவு பதினோரு மணிக்கே வீட்டிற்கு வருவார். எனவே அந்த இடைவெளியில் இவர் குழந்தைகளையும் பராமரித்து இந்த பெரிய நிறுவனங்களினுடைய நிர்வாக தலைவியாகவும் இருக்கின்றார். இது எப்படி சாத்தியமாகும் என்கின்ற கேள்விக்கு முதலாவது உதைபந்தாட்ட மைதானத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் ஒருவர் கோல் காப்பாளராக இருக்கின்றார், இன்னொருவர் கோல்களை போடுபவராகவும், இன்னும் சிலர் கோல்கள் வராமல் தடுப்பவர்களாகவும், மேலும் சிலர் பந்துகளை முன்னோக்கி தள்ளுபவர்களாகவும் இருக்கின்றார்கள். இந்த பதினோரு வீரர்களும் சமமாகத்தான் விளையாடி கொண்டிருக்கின்றார்கள். ஒருவரை ஒருவர் புரிந்து விளையாடி கொண்டிருக்கின்றார்கள். குடும்ப வாழ்க்கை என்பதும் ஓர் உதைபந்தாட்ட மைதானம் போன்றதுதான். எல்லோரும் புரிந்து கொண்டால் அந்த அணி மிகப்பெரிய வெற்றியை பெறும். தன்னுடைய கணவருக்கு பதினோரு மணி நேர வேலை, எண்பது மணி நேரம் தனக்கு வேலை இருந்தாலும் தன்னுடைய மூன்று பிள்ளைகளையும் சிறப்பாக வளர்த்து குடும்ப வாழ்க்கையையும் வெற்றிகரமாக கொண்டு சென்றிருக்கின்றார். இன்றைய நிலையில் ஆண்கள் பெண்கள் கணவன் மனைவி வாழ்க்கையை ஐரோப்பாவில் ரைனேர் நிறுவனமே தீர்மானித்துக் கொண்டிருக்கின்றது. ஐந்து தினங்கள் கணவன் ஒரு நாட்டில், மனைவி இன்னொரு நாட்டில், ஒன்றரை மணி நேரத்தில் கணவன் மனைவி வெள்ளிக்கிழமை சந்திக்கின்றார்கள், திங்கட்கிழமை காலை விமானத்தில் வேலைக்கு செல்லுகின்றார்கள். எனவே நாடுகள் என்பது இல்லாமல் போய் உலக நாடுகளில் கணவன் மனைவி பிரிந்து வேலை செய்கின்ற ஒரு காலமும், பிள்ளைகள் பராமரிப்பு நிலையத்தில் பிள்ளைகள் வாழுகின்ற காலமுமாக புதியதோர் உலகம் மலர்ந்திருக்கின்றது என்பது கவனிக்கத்தக்கது.
அதேபோல அதிரடி முடிவுகளை எடுக்க தயங்கக்கூடாது. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு கூகுளில் இருந்து விலகிய பொழுது பலர் உனக்கு பைத்தியமா, இவ்வளவு சம்பளத்தை விட்டு செல்கின்றாயே என்றார்கள். ஆனால் அதை உடனடியாக தூக்கி வீசி அதைவிட உயர்ந்த இடத்துக்கு வருவதற்கு ஒரு மன துணிவு வேண்டும். அதுபோல இந்த குடும்ப வாழ்க்கையையும் கொண்டு நடத்தலாம் என்கின்ற மன துணிவு இருந்தால் எல்லாவற்றிற்குமே இடம் இருக்கின்றது. அச்சம்தான் எங்களை தடுக்கின்றது. ஏன் கூகுளில் இருந்து விலகினேன், ஏன் ஐபிஎம்மில் இருந்து விலகினேன், ஏன் மைக்ரோசாப்டில் இருந்து விலகினேன் என்றால் என்னுடைய வாழ்க்கை என்பது ஒவ்வொரு நொடியும் இறைவனால் தரப்பட்ட பெருமதிமிக்க நொடிகளாகும். இந்த நொடிகள் என்ன பயனை தருகின்றன என்று பார்க்கின்றேன். எனக்கு மிக கூடிய பயனை தருகின்ற பொழுது அந்த இடத்தை நோக்கி அந்த நொடிகளை மாற்றி அங்கு பயன்பெறுகின்றேன் என்றும், எனவே அச்சமடைய வேண்டிய தேவையில்லை என்றும் கூறுகின்றார். இது இலங்கை, இந்தியா போன்ற நாடுகளில் இருக்கின்ற பெண்கள் சிறப்பாக கவனிக்க வேண்டிய விடயமாகும். டென்மார்க்கில் எண்பத்தி ஒன்பது தசம் ஆறு வீதமான தலைமை நிர்வாகிகள் ஆண்களே இருக்கின்றார்கள். ஆண் பெண் என்கின்ற பேதம் உண்மையில் கிடையாது. இருவருடைய மூளையும் எப்படி இருக்கின்றது என்பதும், யுனிக்காக புதிதாக திட்டமிடுவதே இந்த வெற்றியின் அடையாளம் என்பதும், எதிர்கால உலகம் ஆண் பெண் பேதங்கள் அற்ற ஓர் உலகம் மலர்ந்து கொண்டு இருக்கின்ற காரணத்தினால் பெண்களுக்கு என்ன பதவி, ஆண்களுக்கு என்ன பதவி என்பது அல்ல, யார் திறமைசாலியோ அவர்களுக்கு தான் பதவி என்பதுதான் இனி வரப்போகின்ற காலம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தன்னுடைய கணவன் இரவு பதினோரு மணிக்கு வந்தாலும் தான் பிள்ளைகளை பார்த்தேன் என்றும், பிள்ளை பிறந்த பொழுது ஐந்து மாத காலம் சம்பளமற்ற லீவ் எடுத்து பிள்ளைகளை பராமரித்தேன் என்றும், ஐபிஎம் நிறுவனம் அதற்கு தனக்கு உதவியதாகவும், இருபத்தி ஐந்து வயதில் முதலாவது பிள்ளையை பெற்ற பொழுது ஐபிஎம் நிறுவனத்தினுடைய உதவி மிகப்பெரியதாக இருந்ததாகவும், நிறுவனங்கள் பொதுவாக பெண்களை வேலைக்கு சேர்க்கின்ற பொழுது கர்ப்பம் அடைந்து அவர்கள் குழந்தைகளை பெறுவார்கள் என்ற கணக்கை வைத்து பல நிறுவனங்கள் அவர்களை வேலைக்கு எடுக்காமல் விலத்துவது கடந்த கால வரலாறு. ஆனால் அதிலிருந்து மாறுபட்டு உலகத்தில் குழந்தைகள் பிறந்தால் மட்டுமே இந்த பூமி நிலைக்கும் என்பதை நிறுவனங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். அதில் அமெரிக்க நிறுவனங்கள் மிக முக்கியமானவை. பத்தாண்டு காலம் அமெரிக்காவில் குடியிருந்து டென்மார்க்கில் கணவன் இருந்து பிள்ளைகளை பார்த்து கொண்டு இருக்க விவாகரத்து இல்லாமல் தங்களுடைய வாழ்க்கை வெற்றிகரமாகத்தான் போயிருக்கின்றது என்றும் குறிப்பிடுகின்றார். பெண்கள் தனக்கு உயர் பதவி கிடைத்தவுடன் இந்த கதிரையை விடக்கூடாது என்று, எனக்கு இந்த நிறுவனம் தான் பெரிது என்று மற்றது எல்லாவற்றையும் மறந்து போய்விடக் கூடாது. கதிரை என்பது நிரந்தரம் அல்ல, கதிரைகளை மாற்ற வேண்டியது அவசியம். அது வாழ்க்கை உயர்வுக்கு முக்கியமானது. பல பெண்கள் நினைக்கின்றார்கள் தனக்கொரு பட்டு வழி இருந்தால் போதும், இப்படியே வாழ்ந்து முடித்து விடலாம் என்று. உலகத்தில் பட்டு வழி செங்கம்பள வரவேற்பு என்பது எங்குமே கிடையாது என்பதை மறந்துவிடக் கூடாது. உயர்வான பதவிக்கு சென்றால் சமுதாயம் ஏற்றுக்கொள்ளாது என்று அஞ்சி கணவன் தன்னுடைய பிள்ளையை தொட்டிலில் போட்டு ஆட்டுவது யார், சமைப்பது யார் என்று பெண் மீது வைக்கின்ற அழுத்தங்களை எல்லாம் பார்த்து கொண்டிருந்தால் முன்னேறிவிட முடியாது என்றும், பல பெண்கள் அதற்கு அஞ்சியே இப்படியே அடிமை வாழ்வு வாழ்ந்து விடலாம் என்று வாழ்ந்து முடித்து விடுகின்றார்கள். இது தவறானது. உயர்வான ஒரு வாழ்க்கையை வாழ முற்படுகின்ற பொழுது ஆண்களும் அதற்கு கூர்ப்படைந்து இயைபாக்கம் அடைவார்கள். அதற்கு பெண்கள் துணிய வேணும் என்பதுதான் அவர் கூறியிருக்கின்ற இன்றைய கட்டுரையினுடைய முக்கியமான உயிர் நாடியாக இருக்கின்றது. அச்சமடையும் பெண்களினுடைய நிலை வாழ்க்கைக்கு உயர்வை தராது. ஒரு பதவியே நிரந்தரம் என்று நினைக்கும் பெண்களுக்கு வெற்றி கிடையாது.
உயர் பதவி தன்னுடைய வாழ்க்கையை தீர்மானிப்பதற்கு உதவி செய்யும். எமது வாழ்வில் உயர்வே முக்கியம் என்கின்றார். நிறுவனத்தில் நாங்கள் பெரும் பதவிகளை வகித்து உயர உயர செல்ல வாழ்க்கையில் ஏற்படுகின்ற பாரங்களை அது விடுவித்து செல்லும். பெரும் பதவிகளில் இல்லாமல் அன்றாடங்காட்சிகளாக வேலைக்கு சென்று அடிமாட்டு சம்பளம் வாங்கி வாழ்பவர்களாக இருந்தால் குடும்ப சுமை தொடர்ந்து மோசமாக மோசமாக அதிகரித்து செல்லும். எனவே நீங்கள் உள்ளூரில் விளையாடுகின்ற ஒழுங்கைக்கு ஒழுங்கை மோதிக்கொண்டிருக்கின்ற உதைபந்தாட்ட அணியில் மோதினாலும் வலி ஒன்றுதான், உலக கிண்ண அணியில் மோதினாலும் வலி ஒன்றுதான். உலக கிண்ண அணியில் மோதுவதனால் உங்களுக்கு உயர்வுதான் கிடைக்கும். உள்ளூர் ஆட்டங்களினால் உங்களுக்கு எந்த சிறப்பும் கிடைக்காது. மேலும் வேலை பளுதான் அதிகரிக்கும். எனவே சிட்டுக்குருவிக்கென்ன தட்டுப்பாடு, தென்றலே உனக்கெது சொந்த வீடு, உலகம் முழுதும் பறந்து பறந்து ஊர்வலம் வந்து விளையாடு என்கின்ற தமிழக முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் பாடிய பாடல் அவரை உயர்ந்த இடத்திற்கு கொண்டு சென்றதை பெண்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த ஆக்கமானது இலங்கை, இந்தியா போன்ற நாடுகளில் உள்ள பெண்கள் ஆழ்ந்து சிந்திப்பதற்காக டேனிஷ் மொழியில் இருந்து மொழி மாற்றம் செய்யப்பட்டு உங்களுக்கு தரப்படுகின்றது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.